வணக்கம் மக்களே, தமிழகத்தில் ஆதார் கார்டு பயன்படுத்தக்கூடிய அனைவருக்குமே மிக முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. ஆதார் கார்டு பயன்படுத்தக்கூடியவர்களா நீங்கள்? தமிழகத்தில் அனைவருமே ஆதார் கார்டு பயன்படுத்துகிறோம். அதனால் அனைவருமே கட்டாயம் இதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஆதார் அட்டை என்பது ஒரு இந்திய குடிமக்கனினுடைய அடையாள சான்று மற்றும் முகவரி சான்று ஆகும் மக்களே. இது 12 இலக்கண எண்களை கொண்டது. தற்போது ஆதார் கார்டு அரசினுடைய அனைத்து சலுகைகளுக்குமே மானியங்களுக்குமே பெறுவதற்கு பயன்படுத்துவதற்கு அனைத்து விதமான விஷயங்களுக்குமே முக்கிய அடையாள அட்டையாகும். ஆதார் அட்டை மிகவும் அத்தியாவசியமான ஒன்றாக கருதப்படுவதனால அதில் எந்த ஒரு பிழையும் இன்றி புதுப்பித்து வைத்திருப்பது அவசியம் மக்களே. அதனால அதுல எந்த ஒரு தவறும் இல்லாம பாத்துக்குங்க. இப்ப என்ன ஒரு அறிவிப்பு வந்திருக்குன்னா, இந்த ஆதார் கார்டை புதுப்பிக்க UIDAI வழங்கிய சேவைகள் பயன்படுத்த வேண்டும். UIDAI தற்போது ஒரு ஆதார் அட்டை வைத்திருப்பவர்கள் ஒரு மொபைல் நம்பரில் எத்தனை ஆதார் அட்டைகள் இணைக்க முடியும் என்பதை தெளிவாக கூறியிருக்கிறாங்க. ஒரு குடும்பத்தில் உள்ள உறுப்பினர்கள் அனைவருமே ஒருவரினுடைய மொபைல் எண்ணை பயன்படுத்தி, அதாவது ஒருவரினுடைய மொபைல் எண்ணை மட்டுமே பயன்படுத்தி ஆதார் அட்டை பெற்றுக்கொள்ள முடியும். ஒரு நிரந்தர மொபைல் எண்ணுடன் ஒரு குடும்பத்தில் உள்ள அனைவருமே ஆதார் கார்டு பெற முடியும் என UIDAI தற்போது தெளிவுபடுத்தி இருக்கிறாங்க மக்களே. வேறு எதனா ஆதார் கார்டு சம்பந்தப்பட்ட டவுட் இருந்துச்சுன்னா மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. நன்றி.